சிறு பேச்சு ஒன்றை தருவதற்காக தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மொழித்துறை முதன்மை பேராசிரியர் எம் ஏ எம் றமீஸ் அப்துல்லா சார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய துறையின் தலைவர் நண்பர் டாக்டர் அமரஸ்ரீ விக்ரம ரட்ன அவர்களே, என்னையெல்லாம் இந்த அளவுக்கு வளர்த்து உயர்த்தி விட்டிருக்கிற என்னுடைய மதிப்புக்குரிய ஆசிரியர் கவிஞர் மன்சூரி காதர் அவர்களே, இன்றைய நிகழ்விலே முக்கிய உரையை ஆற்ற வந்திருக்கின்ற ஆற்றி மிக சிறப்பான நீலாவனுடைய ஒரு முழு வெட்டுமுகத்தை நாங்கள் அவரை நீலாவனுடைய சிறுகதைகளை பற்றி பேசுமாறு கேட்டிருந்தோம். ஆனால் அவர் ஒரு முழு வெட்டுமுகத்தையே தந்து எங்களை மகிழ்ச்சியிலே ஆழ்த்தியிருக்கிற எழுத்தாளர் உமாபரதராஜன் அவர்களே, நீலாவனுடைய கவிதைகள் காவியங்கள் தொடர்பாக முக்கிய உரையை ஆற்ற காத்திருக்கின்ற கவிஞர் இந்த பிரதேசத்தின் மூத்த எழுத்தாளர் ஐயா செங்கதிரவன் அவர்களே, இங்கே எல்லோருமே பெயர் சொல்லி அழைக்கப்பட வேண்டியவர்கள். உங்கள் எல்லோரையும் விழைத்து, குறிப்பாக நான் அண்ணன் வரதன் அவர்களும் பேராசிரியர் நூமான் அவர்களும் நானும் பல தடவை முயற்சித்தும் தொடர்பு கொள்ள முடியாமல், ஆனால் இந்த வைபவத்துக்கு வந்து சேர்ந்திருக்கின்ற நீலாவணனின் புதல்விகளே, உங்கள் அனைவரையும் விழைத்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாங்கள் இம்முறை வித்தியாசமாக எங்களுடைய உரைகளை விட வெளியிலே இருந்து வந்து நீலாவணன் தொடர்பான உரைகளை படைப்பாளிகள் மூலமாக கேட்பதற்கு தீர்மானித்திருந்தோம். பேராசிரியர் நூமான் அவர்கள் எனக்கு தொலைபேசியிலே அழைத்து நீலாவணனுடைய இந்த இலக்கிய வழி சஞ்சிகையை பல்கலைக்கழகத்தில் ஒழுங்குபடுத்துமாறு கேட்டிருந்தார். என்னுடைய உடல்நிலை காரணமாக தம்பி ரசாக் அவர்களிடம் நான் கொடுத்த அத்தனை வேலைகளையும் அச்சரம் தவறாமல் செய்து முடித்தமைக்காக நன்றி கூறிக்கொண்டு, அந்த வழியிலே தான் நாங்கள் சிறு உரைகளை ஆற்றுவதென்று முடிவெடுத்து கொண்டோம். என்னை போல நண்பர் ரகுபரன் அவர்களும் உரையாற்ற காத்திருக்கின்றார். அப்படி சிறு உரைகள் என்று சொன்னபோது சுமார் முப்பது வருட காலமாக முதல் வருட மாணவர்களுக்கு நீலாவணனை கற்பித்துக் கொண்டிருக்கிற எனக்கு ஒரு சின்ன உரையை பேசுவது என்பது மிக கஷ்டமாக இருந்தது. அதனால் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தினகரனில் தொடர்ச்சியாக வந்த என்னுடைய பத்தி எழுத்துக்களின் தொகுதியான எண்ண பெருவழியில் வந்த ஒரு பத்தியை மாத்திரம் உங்களிடம் வாசித்து விடைபெறலாம் என்று நினைத்தேன். இந்த பத்தியின் தலைப்பு முருங்கைக்காய். அரசியல் பத்திகள் தான் எழுத அடிக்கடி ஆசை வருகிறது. இலங்கையின் தேசிய கட்சிகளிலிருந்து இனத்துவ கட்சி வரை செயலாளரோட விடயத்தில் குழம்பி போயிருக்கிறது. இந்த கட்டுரை வெளிவந்தது முப்பது மூன்று ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. அப்போது இந்த கட்சிகளுடைய செயலாளர் பிரச்சினை, மின்சார பிரச்சினைகள் இருந்த காலம். இனத்துவ கட்சி வரை செயலாளர் விடயத்தில் குழம்பி போயிருக்கிறது. மின்சாரத்தை பார்த்தால் அது ஏதோ சம்சாரத்தை தொட்ட சீலத்தில் ஆகிவிட்டது. இந்த குழப்பத்தை எல்லாம் எழுதப் போகிற போதும் அடிக்கடி இந்த முருங்கைக்காய் பிரச்சனை என்னை குழப்பி விடுகிறது. முருங்கைக்காய் பெரும்பாலும் ஆசையுடன் தேடி சமைக்கின்ற ஒன்று. இது முருங்கைக்காய் சீசன் அல்ல அப்போது. ஆனால் இடைக்காய் என்று சொல்வார்களே, அப்படி இடையிலே காய்க்கிற காய் முருங்கைக்காய்க்கு இப்போது ரொம்ப மவுசு. கடந்து போன காலங்களில் முருங்கைக்காய் வெள்ளவத்தை சந்தையில் நூற்றுக்கணக்கான ரூபாய்க்கு விலை போனதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போது இடைக்காய் சீசன் தான். இந்த விலை எவ்வளவுக்கு போகிறது என்று எனக்கு சரியாக தெரியவில்லை. முருங்கைக்காயை யாரும் வேண்டாம் என்று சொல்வதில்லை. அதனை பாலாணமாகவும் சிவப்பு ஆணமாகவும் சமைத்து உண்பர். சம்பல் செய்து சாப்பிடுபவர்களும் உண்டு. மச்சம் சாப்பிடுகிறவர்கள் இந்த ஆணத்துக்குள் கருவாடு போட்டு சமைத்து சாப்பிடுவர். இதனது சுவை கப்பால் இது ஜீவன சக்தியை முடுக்கி விடுகிற சாமான் என்றும் சொல்வார்கள். அது ஆனாலோ இந்தியாவில் பிராமண சமூகத்தவர்கள் சிலர் இதனை உண்பதில்லை. பெரும்பாலும் பெரும் சபைக்கும் இதனை எடுப்பதில்லை. அதனை சாப்பிடும் முறையில் உள்ள சங்கடங்கள் காரணமாக இருக்கலாம். முருங்கைக்காயின் சதையை உண்டுவிட்டு அதன் புறத்தை எல்லா கழிவுகளையும் சேர்த்து சப்பி சாப்பிடுபவர்களும் உண்டு. முருங்கைக்காயின் அவ்வளவு சுவையை இவர்கள் நாடுகிறார்களோ தெரியாது. ஆனால் இந்த முருங்கைக்காய் கல்முனையின் மிக பிரசித்தமான கவிஞர் நீலாவணனை என்னை குழப்பி விட்டிருக்கிறது. அதை சொல்வதற்குத்தான் நான் இவ்வளவு பீடிகையை போட்டிருக்கிறேன். கவிஞருக்கு மிக நீண்ட நாட்களுக்கு பின்னர் கவிதை எழுத வந்திருக்கிறது. அதை எழுத முனைகிற போது மரத்திலிருந்து முருங்கைக்காயை பிடுங்கி தருமாறு மனைவி அழைக்க கவிஞர் முருங்கை மரத்தில் ஏறி அதனை பறிக்க கீழே விழுந்து விடுகிறார். இது நீலாவணனின் கவிதை ரசனையை அறிய ஒரு நல்ல கவிதையாகும். ஒரு சாதாரண சம்பவத்தை கூட எப்படி கவிதையாக்கலாம் என்பதற்கு ஒரு நல்ல உதாரணமாகும். வடக்கில் மகாகவி நவீன கவிதை புரட்சி ஒன்றை செய்ய கிழக்கிலே அதனை நீலாவணன் செய்கிறார். அவர் ஒரு ஆசிரியர், சமூகத்தோடு மிக நெருக்கமாக வாழ்ந்தவர். தான் சார்ந்த சமூகத்தோடு உரையாடுவதாக அவருடைய அத்தனை கவிதைகளும் அமைந்திருந்தன.
அவருடைய பாவம் வாத்தியார் மிக நல்ல கவிதைகளில் ஒன்று. இது போன்ற பல கவிதைகளை அவர் எழுதியுள்ளார். இங்குள்ள கவிஞர்கள் பலர் உருவாவதற்கு காரணமாக இருந்திருக்கிறார். வழி வந்ததற்கு பின்னர் ஒத்திகையும் வந்திருக்கிறது. இது கவி இரண்டு கவிதை தொகுதிகள் வந்திருக்கின்றன, காவியங்கள் வந்திருக்கின்றன, கதை தொகுதி வந்திருக்கிறது. நீலாவணன் இங்குள்ள பல கவிஞர்கள் உருவாக காரணமாக இருக்கின்றார். நல்ல கவிஞர்கள் உருவாக வேண்டுமென்றால் இப்படியான நல்ல கவிஞர்களின் கவிதைகளை வாசிக்க வேண்டும். கவிதை எழுதுபவர்களுக்கு கவிதை வந்து வந்து மறைவது போன்ற ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் தான். இது பலருக்கு விளங்குவதில்லை. அதற்காக நீலாவணனின் முருங்கைக்காயை ஒரு தரம் வாசிக்க வேண்டும். கனநாள் கழிந்ததொரு கவிதை சுழர்ந்தது. கூப்பி என்று அடித்தேன், குப்பியை விரித்தேன். கூப்பிட்டாள் இவள், ஏனோ என்றேன். கரைக்கு புளியம்பழம் போல் இறால் வாங்கியிருக்கிறேன், அதற்குள் வைத்து குழம்பு வைக்க முருங்கைக்காய் தான் ருசியாயிருக்கும். ஆதலால் அதோ நம் வாசல் முருங்கையின் உச்சிக்கந்தில் ஒன்று இரண்டு மூன்று நீண்டு முற்றிய காய்கள், ஒரு கால் ஏறி உசிப்பு விடுங்கள் என்றாள். மறுக்கலாம், மீண்டும் இரவுகள் வராவே. அதற்காய் இசைந்தேன். அவள் விரும்பிய பின்னே முருங்கையில் ஏறி முறிந்து விழுந்தேன். அதோ வந்த அருங்கவி இந்த அமளி கண்டு எங்கோ மறைந்தது. இந்த வைபவத்துக்கு எங்களுடைய சமூக ஊடகத்தினுடான அழைப்பை மாத்திரமே ஏற்று கௌரவமாக வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.